அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 26 டிசம்பர் வரை ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றிய பலன்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, 2025 மே 19ஆம் தேதி அன்னியிலேருந்து 2026 டிசம்பர் 6ஆம் தேதி வரை ராகு கும்பராசிலும் கேது சிம்மராசிலும் சஞ்சரிக்க போகிறாங்க. கடகராசி நண்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துக்கு ராகு வராரு, இரண்டாம் இடத்திற்கு கேது வராரு. குடும்பத்தில் சில வேண்டத்தகாத நபர்களின் அறிமுகம் மீண்டும் தலைதூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சார் என்ன சார் சொல்கிறீங்க, இப்போ தான் அஷ்டம சனி முடிஞ்சது, மறுபடியுமா அப்படின்னு. இது அதனுடைய தாக்கம் தொடர்ச்சியாக தான் இருக்குமே தவிர புதுசாக யாரும் வரமாட்டாங்க. உங்கள் வீட்டில் வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் சில தேவையற்ற விமர்சனங்களை முன்வைப்பார்கள். அது உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் மனபேதங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் நீங்கள் விட்டு கொடுத்து போயிடுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், நான் எதுவும் பெருசாக பேசலை, நீ என்ன வேணால் பேசிக்கோ, ஆனால் நான் பேச மாட்டேன் அப்படின்ட்டு விட்டு கொடுத்துட்டு போவீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உங்களுடைய மனைவியோ கணவரோ அன்வான்டாக ஆர்குமெண்ட்ஸை க்ரியேட் பண்ணி புது புது எதிரிகளை உள்ளே கொண்டு வரத்துக்கு காரணமாக இருப்பாங்க. பட் இருந்தாலும் பாக்கிய சனி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுக்கு குரு யோகாதிபதி குரு உங்கள் ராசிக்கு விரயம் மற்றும் உங்கள் ராசிக்குள்ளே டிராவல் பண்ண போகிறாரு. இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் தெளிவான சிந்தனையும் ஏற்பட்டு ராகு மற்றும் சனி செய்யக்கூடிய பாதிப்புகளை அதை எதிர்கொள்ளும் ஆற்றலை குரு பகவான் கொடுக்கிறார். ஸோ இந்த குரு ராகு கேது பயிற்சியில் குரு பயிற்சியும் சாதகமாக இருக்குது, சனி பயிற்சியும் சாதகமாக இருக்குது. கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். அதாவது நல்ல வளர்ச்சி வரும்போது நடுவில் சில தடை வரும்ல, நல்ல வண்டி ஹை ஸ்பீடில் போயிட்டுருக்கு, நடுவில் ஏதாவது ஒரு சின்ன கல் இருந்தால் கூட தூக்கி போடும். அந்த மாதிரி ஒரு தடைகள் தான் உங்களுக்கு இருக்கே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லாத ஒரு காலகட்டம். பட் இருந்தாலுமே ராகு 8ஆம் இடத்துக்கு வர்றதுனால அவருடைய தாக்கம் இருக்கும். அதாவது யாராவது ஒரு புது மனிதர் வருவார், வந்து தொந்தரவு பண்ணுவார். கடைசியில் எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை முடியும் போது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த மனிதர் போயிடுவார், வேற ஒருத்தர் வருவார். இந்த மாதிரி அடுத்த 1.5 வருஷத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ராகு வந்து ஒரு 50% தான் நல்லது பண்ண போகிறார். ஏன்னா 50% நல்லதே வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் அந்த 50% கெடுதல் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொண்டு வருவதற்கு தான் வாய்ப்பை ஏற்படுத்தும். அவர் வந்து 100% நல்லது பண்ண போகிறாரு. ஆனால் அதில் 50% டைரெக்டாக நல்லது, 50% இன்டைரக்டாக கெடுதல் பண்ணி கொடுப்பார். அதனால் நீங்கள் கவலைப்பட வந்தீங்க. யாராவது ஒரு புதிய நபர் உங்கள் வீட்டுக்குள்ளே வராரு, உங்கள் கணவனோ மனைவியோ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னா அவர்களிடம் சற்று ஒதுங்கி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே சமயம் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தில், சம்மந்தம் இல்லாத இடத்துலலாம் நீங்கள் போயிட்டு தலையிடாதீங்க. இது உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும். கேது உங்களுக்கு ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்துவார். கேதுவுடைய செயல்பாடு எப்படின்னா, உங்களுக்கு சில விஷயங்களை வார்த்தையால் சொல்லி அதை கெடுதல் பண்ணி அது உங்களுக்கு அறிவுரையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். ராகு உங்களை உங்களாலேயே கெடுக்க வைப்பார். கேது உங்களை அடுத்தவங்களால் கெடுக்க வைப்பார். ஸோ குடும்பத்தில் மூன்றாம் நபர் தலையீடு இருக்குது. ராகு உள்ளே கொண்டு வருவார், கேது அதை கெடுத்து அதை திருப்பி வெளியில் தள்ளுறதுக்கு உண்டான காரணியாக இருப்பார். ஸோ இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ராகு 50%ம் கேது 70%ம் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் மூன்றாம் நபர் தலையீடு வந்ததுன்னா இது எங்கள் குடும்ப விஷயம் நாங்கள் பேசிக்கிறோன்ட்டு அவர் அங்கேயே கட் பண்ணுங்கள். தெய்வதாட்சணையும் பார்க்காதீங்க. அப்படி தெய்வதாட்சணையும் பார்த்து ஐயோ இவர் ஏதாவது தப்பாக எடுத்து போகிற ஒரு பெரியவர் வந்திருக்கார் அப்படின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாமல் கும்மி அடிச்சுட்டு போயிடுவாங்க. சனி பாதிப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்வது சிறப்பு. ஏன் லக்ஷ்மி நரசிம்மர்னா, தாயாரோடு சேர்ந்த நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக தாயார் சாந்தப்படுத்தி உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்ய வைப்பார். அதனால் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு ராகு கேதுக்களினால் ஏற்படுகின்ற தடுமாற்றங்கள், தடங்கல்கள், தடைகள் மற்றும் குறுக்கீடுகள் இல்லாமல் வருமானத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் அந்த திவ்ய தம்பதிகள்.
கடகராசியாகிய உங்களுக்கு இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத விரிவாக கேளுங்க. கடகராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே கடகராசிக்காரங்க ரொம்ப ஒரு நல்ல இலகிய மனம் கொண்டவங்க, தாய் உள்ளம் கொண்டவங்க, எல்லாரிடத்துலேயும் வந்து ஒரு நல்ல நட்பு அன்பு பாராட்டக்கூடியவங்க. கடந்த ஒரு 4 வருடமாகவே கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சரியானபடியான கிரகங்கள் அமையவில்லை. சரியான சூழ்நிலை, ஒரு நல்ல வளர்ச்சியான அமைப்புகள் இல்லை கடகராசிக்காரங்களுக்கு. முதல்ல கண்டக சனி வந்துச்சு, அடுத்து இப்போது அஷ்டம சனியானது போயின்னு இருக்கு. அடுத்த 2026 மார்ச் 6ஆம் தேதி வரைக்கும் இது போயின்னு இருக்கு. அடுத்ததாக குரு பகவான் இப்போது 12ஆம் பாவத்தில் மறைஞ்சு இருக்காரு. இப்படின்னு பல விதமான விஷயங்களில் இப்போது கடகராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அமைப்பான கிரக நிலைகள் அல்ல. அதனால் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து ஒரு பல நல்லதுகள் தரும்படியான ராகு கேதுவினுடைய பயிற்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எப்படி ஒருத்தவன் வந்து ரொம்ப ஒரு பாலைவனத்தில் மாட்டினவனுக்கு ரொம்ப நாள் அன்னம், ஆகாரம், தண்ணி, தாகம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் தண்ணி இல்லாமல் இருக்கான், அன்ன ஆகாரம் இல்லாமல் இருக்கக்கூடிய காலத்தில் நல்ல ஒரு வடபாயச சாப்பாடு போட்டு நல்ல ஒரு கூல் வாட்டர் கொடுத்து அவனை எப்படி கொடுத்தா எவ்வளோ சந்தோஷப்படுவானோ அந்த மாதிரியான சூழ்நிலைகளை இப்போது இந்த ராகு கேது பயிற்சியானது உங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு தருதுங்க. முதல்ல வந்து கடகராசிக்காரங்களுக்கு முதல்ல இருந்த கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 9ஆம் பாவத்தில் வந்து ராகு பகவானும் அதே போல் வந்து 3ஆம் பாவத்தில் கேது பகவானும் ஏற்கனவே இருந்தாங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் பாவத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு ராகு வராரு, 3ஆம் பாவத்திலிருந்து 2ஆம் பாவத்துக்கு கேது வராரு. ஏற்கனவே இருந்த காலத்தில் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய தந்தையார் தாயாருக்கும் சில விரிசல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஒரு சில சமயத்தில் அவங்களுக்கு ஒரு உடல்நல குறைவுகள் ஏற்படுவதற்கோ அல்லது அவங்களுக்கு ஏதாவது வைத்திய செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலையோ ஒரு சில நிர்பந்தமோ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாங்க. இப்போ உள்ள காலம் அப்படிங்கிறது அப்படியே ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது, முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாக அமையுது. முதல்ல 2ல் இருக்கக்கூடிய கேது பகவான் நல்ல அபிவிருத்தியை தராரே. கடகராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு வந்து இந்த குருவினுடைய நட்சத்திரத்தில் போகக்கூடிய ராகு பகவானாகட்டும், அதே போல் 12ல் வரக்கூடிய குருவாகட்டும், இந்த ராகு கேதுவினால் வந்து இவங்களுக்கு ஒரு குரு பலன் அப்படிங்கிறது அருமையாக கிடைக்குதுங்க. எதனால் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கவனிச்சிங்க அப்படின்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு குரு பலன் அப்படிங்கிறது மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இந்த கடகராசிக்காரங்களுக்கு எப்போங்க குரு பலன் கிடைக்கும், அதாவது எப்போ குரு தசை கிடைக்கும் அப்படின்னு கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு குரு தசை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று சிறு வயசுலேயே முடிஞ்சிரும், அதாவது ஒரு 10 வயசு 12 வயசுக்குள்ளேயே முடிஞ்சிருக்கலாம், அல்லது 90 வயசுக்கு மேலே தான் குரு தசை வரலாம். அதனால தான் பெரும்பாலான கடகராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா கல்யாணம்ங்கிறதே ரொம்ப காலந்தள்ளி தான் பண்ணிப்பாங்க. காலந்தள்ளி தான் உங்களுக்கு நடக்கும். ஒன்று தொழிலுக்காகவோ அல்லது வேறு ஏதாவது குடும்பத்திற்காகவோ அல்லது ஒரு வேலை நிமித்தமாகவோ அல்லது பிரயாண நிமித்தமாகவோ வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறதுக்காகவோ அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் நடக்கும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் அவங்களுடைய நட்சத்திராதிபதி குருவினுடைய சாரத்திலிருந்து அதற்கான தசாபுத்தி வந்தால் சீக்கிரம் நடக்கும். சரி, இப்போ இவங்களோட விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ இந்த ராகு கேது இருக்கு இல்லைங்களா, இந்த ராகு கேதுவுக்கு இந்த ராகு ஆயுள் ஸ்தானத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனாலங்க இந்த குருபலனுக்கான அமைப்பை உங்களுக்கு உருவாக்கிடுதுங்க. இது என்ன செய்யும் அப்படின்னா, அதாவது ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்க கடகராசிக்காரங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்.
அது மட்டும் இல்லை, கல்யாணம் ஆகி வேலை நிமித்தமாக நாங்கள் பிரிஞ்சு இருக்கோங்க, நான் ஒரு ஊரில் இருக்கேன், அவங்க ஒரு ஊரில் இருக்காங்க, இல்லை அடிக்கடி நாங்கள் வந்து இது மாதிரி தள்ளி தள்ளி போயிடுறோம், இல்லை அடிக்கடி எங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம் ஏற்படுது, இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு வச்சுப்போம். அதுவுமே என்ன ஆகிடும் அப்படின்னா சுமூகமாக மாறிடும். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கும் பரஸ்பரம் நல்ல அன்பாக இருப்பீங்க, நல்ல சந்தோஷமான ஒரு பாக்கியத்தை கிடைக்கும். பொதுவாகவே குருபலன் வந்தது அப்படின்னா வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும். ஒரு குழந்தை இருக்கிறவங்களுக்கு அடுத்த குழந்தை பிறக்கும். அதுமாதிரி ஒரு குழந்தை இன்னுமே குழந்தை பிறக்காமல் இருக்குன்னா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் தரக்கூடிய அமைப்பை இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி கடகராசியாகிய உங்களுக்கு வழங்குது. இதில் முக்கியமாக நீங்கள் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்ன அப்படிங்கிறத சொல்கிறேங்க. முதல்ல வந்து உங்களுக்கு இரண்டாம் பாவத்தில் கேது இருக்கிறதுனால வருமானங்கள் வரும், சம்பள உயர்வுகள் ஏற்படும், தன லாபங்கள் ஏற்படும், பொருளாதார ரீதியாக நல்லா வளர்ச்சி அடைவீங்க. ரொம்ப நாளாக ப்ரமோஷன் இல்லாமல் இருக்கீங்களா? ப்ரமோஷன் கிடைக்கும். ஆனால் செலவுகளும் ஏற்படும். ஏன்னா ராகு பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்திற்கனால கொஞ்சம் செலவுகளும் இருக்கும். வருமானமும் உயரும், செலவுகளும் ஆட்டோமேட்டிக்காக உயர்ந்துவிடும். அதனால் இந்த காலத்தில் நீங்கள் முக்கியமாக வந்து உங்களுடைய செலவில் கவனமாக இருங்க. ஒரு ரூபா செலவு பண்ணாலும் சரி, 1 லட்சம் ரூபா செலவு பண்ணாலும் சரி, 1 கோடி செலவு பண்ணாலும் சரி, எவ்வளவு செலவு பண்ணாலும் அந்த செலவுக்கு உண்டானபடியானதை யோசித்து 1க்கு 4 முறை 5 முறை யோசிச்சுட்டு அந்த செலவை செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக மிக நல்ல பலன் கிடைக்கும்.
கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வரக்கூடிய மே 18ஆம் தேதி ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 8ஆம் வீட்டிற்கு வரார். மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ரிவர்சல் நகர்றாரு. இன்னொரு பக்கம் கேது வந்து உங்களுடைய 2ஆம் வீட்டிற்கு வரார். அவர் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு நகர்றார். ஸோ இந்த 8ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய ராகு வந்து கெடுதல் பண்ணுவாரா அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இருக்கலாம். 2ஆம் வீட்டிற்கு வேற கேது வராரு, அது வந்து சரியான நகர்வா அப்படின்னு கேட்டால் ஒரு 50-50 ஆன பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் என்ன தெரியுங்களா? குரு வந்து உங்களுக்கு 12ஆம் வீட்டில் அமர்ந்து அந்த ராகுவையே பார்க்க போகிறார். அடுத்த ஒரு வருஷத்துக்கு அந்த ராகுவின் மீது தன்னுடைய சுப பார்வையை வீச போகிறார். அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்த போகுது. குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி, 1 இல்லை 2 இல்லை, கோடி தோஷங்கள் நிவர்த்தி ஆகும்னு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்க போகுது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு கெடுதல் அப்படிங்கிறது மிக குறைவாகவே நடக்கும். எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதிகப்படியான கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் அந்த ஒரு 60% வரைக்கும் நீங்கள் கடன் வாங்குங்க. பாக்கி 40% உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சேமிப்புகளை வைத்தோ அல்லது நகைகளை வைத்தோ நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து 100 ரூபா தேவைன்னா 200 ரூபாய்க்கு வெளியில் 20% மேலே போய் வட்டிக்கு கடன் வாங்குவாங்க. அது மாதிரியான தவறுகள் அதிகப்படியாக கடகராசினருக்கு இந்த காலத்தில் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ நமக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, இறைவன் தெரியப்படுத்துகிறாரு அப்படின்னா அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த பதிவை இந்த செகண்டு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கூட இறைவன் உங்களுக்கு உணர்த்துவது தான் இது. இதில் ஜாக்கிரதையாக இருங்க. இதுக்கு மேலே நீங்கள் போய் கடன் வாங்குனீங்கன்னா சிக்கலில் மாட்டிக்குவீங்கன்னு சொல்கிறார். அந்த குருவுடைய பார்வை ராகுவின் மீது விழுவதனாலேயே இந்த கைடன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்குதுன்னு கூட எடுத்துக்கோங்க. நிச்சயம் வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கவே போகுது. ஏன்னா மிக சரியாக மார்ச் மாதமே நிகழ்ந்து விட்ட சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு மாபெரும் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இடத்துக்கு இப்போ சனி வந்திருக்காரு. 9ஆம் வீட்டிற்கு வந்திருக்காரு. ஏற்கனவே பட்ட துன்பங்களுக்கெல்லாம் வந்து விடிவு காலம்தான் பிறக்குது. மறுபடியும் நம்மளா துன்பத்தை நோக்கி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷனே தரேன். மற்றபடி பெரிய கெடுதல்கள் அப்படிங்கிறது நிகழ்ந்துராது. இன்னும் சொல்ல போனால் 2ஆம் வீட்டில் வரக்கூடிய கேது உங்களுக்கு நிறைய ஆன்மீக சிந்தனைகளை உண்டு பண்ணுவார். இறை வழிபாடு அப்படிங்கிறத மிக அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். சித்தர்கள் வழிபாடுங்கிறத நிறையா பௌர்ணமி அமாவாசை தினங்களில் போய் செய்துட்டு வாங்க. உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளோ அல்லது வெளியூர் சென்றோ நீங்கள் வந்து சித்தர்களுடைய சமாதிகளுக்கு சென்று வாருங்கள். மாபெரும் நன்மைகளை உங்களுக்கு அவர்கள் வழங்குவார்கள். மற்றபடி பொருளாதார விஷயத்தில் அதிகப்படியாக கடன் மட்டும் வாங்குவதை தவிர்த்து கொண்டாலே நீங்கள் ரொம்ப சேஃபாக இந்த ராகு கேது பெயர்ச்சியை கிராஸ் பண்ணி வந்துடலாம்.
கடக ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேதுவும் 8ஆம் இடத்தில் ராகுவும் பெயர்ச்சியாக போகிறார். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது, சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. என்னென்னன்றது டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த கடக ராசி அப்படின்னு சொன்னாவே அந்த அஷ்டம சனியில் ஒரு கடன், ஒரு நோய், இல்லை பிரிவினை, இல்லை ஒரு பெரிய அவமானம், இல்லை ஒரு ஏமாற்றம், இந்த 5 இல்லாத கடகராசி என்பவர்கள் யாருமே கிடையாது. இது இருக்குது அப்படின்னா நீங்கள் எல்லாம் மெசேஜ் பண்ணலாம், கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு பாதிப்பு கடந்த 2.5 வருஷத்தில் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருத்தத்தில் இருக்கீங்க. நம்பிக்கை துரோகம் பார்த்தீங்கன்னா உங்கள் கூடயே இருந்திருப்பாங்க, நம்பிக்கை துரோகத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. அது உங்கள் கணவராக இருக்கலாம், உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் பார்ட்னராக இருக்கலாம், உங்கள் கூட பிறந்தவங்களாக கூட இருக்கலாம். அதனால் பெரிய மனவலி, இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, காசு பணம்லாம் போனால் பிரச்சனை இல்லை சார், ஆனால் கூட இருந்தே நம்மளை முதுகில் குத்திட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருந்திருக்கோம். அவங்களுக்கு எல்லாருக்குமே அதிலிருந்து ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க போகுது.
இந்த 8ஆம் இடத்துல ராகு வரும்போதுன்னு கேட்டிங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் வரும். ஆனால் அந்த திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகத்தையும் நம்பி வாழ்க்கையை வாழாதீங்க. அவன் முக்கியம் தான். சார் அதெல்லாம் தெரிஞ்சு போச்சு சார், எனக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கிடையாதுன்னு, அஷ்டம சனியில் நாங்கள் பட்டப்பாடு எனக்கு தான் தெரியும், ஒழுங்காக வேலை செஞ்சதுக்கே சம்பளம் கொடுக்கல சார், ஒழுங்காக வேலை செஞ்சதுக்கே எனக்கு ப்ரொமோஷன் வரல சார், பிஸ்னஸ் உளுந்து விழுந்து பண்ணேன், பணம்லாம் அவுட்ஸ்டாண்டிங் வெளியில் இருக்குது, நிறைய பேர் பணம் கொடுக்காம ஓடி போயிட்டான், நான் கடன் கொடுத்துட்ருக்கேன், இப்போ எல்லாருக்கும் வட்டி கொடுத்துட்ருக்கேன், நான் நேர்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஆனால் நான் கொடுத்தவங்களாம் யாருமே ஒரு வார்த்தை கூட ஃபோன் பண்ணி நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்ல மாட்டேன். நான் தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன், எல்லாம் ஃபோன் எடுக்க மாட்டேறாங்க, நான் ஃபோன் எடுத்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வரவேண்டிய பணம் எல்லாமே கண்டிப்பாக வரும். நிறைய வாய்ப்புகள் திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலம் வரும். அதை பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா உங்களுடைய பொருளாதார நிலை ஒரு சமநிலைக்கு வரும். அந்த சமநிலைக்கு வரும்போது தேவையில்லாத திருப்பி கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா 2.5 வருஷம் நஷ்டம் சார், அதை எப்படியா சரி கட்டணும், அந்த வேலையை மட்டும் செய்யக்கூடாது. இந்த ராகு என்ன பண்ணுவார்னா ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்து திருப்பியும் அந்த அதிர்ஷ்டத்தை திருப்பி வாங்கிக்குவார். அதுதான் ராகு பகவானுடைய வேலையை. நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வராது. இல்லை இல்லை நல்லா வந்துட்டு இருக்கு, திருப்பி நிறைய வரும், எப்படியாவது நம்ம கடனை அடைச்சிடணும், எப்படியாவது நம்ம லாபத்தை சம்பாதிச்சுன்னு நினைக்கிறது இயல்பு. ஆனால் அது ராகு பெயர்ச்சி 8ஆம் இடத்துல செய்யாதீங்க. உங்களுடைய இப்போ இம்மீடியட்டாக இருக்கக்கூடிய கஷ்டம் என்ன? கடன் பிரச்சனையாக கடன் தீருங்க. சொத்து ஏதாவது கடன் வாங்கிருக்கீங்களா கடனை கட்டுங்க. ஹவுசிங் லோன் பெண்டிங் இருக்கா கட்டுங்க. இது எல்லாமே செய்யலாம், வந்து தொந்தரவு வராது. இல்லை இல்லை நான் புதுசாக கம்பெனி ஆரம்பிக்கிறேன், புதுசாக ப்ராடக்ட் எதாவது பண்ணுறேன், புதுசாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன், புதுசாக நான் வேலையிலேருந்து பிஸ்னஸ் பண்ண போகிறேன், பிஸ்னஸ்லேருந்து வேலைக்கு போக போகிறேன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். சார் வேலை மாற்றம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் சார், கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும், உறுதியாக நடக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக வரும். ஏன்னா 2ஆம் இடத்துல கேது வரார். என்னன்னா நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்காது. அங்கே தானே சார் பிரச்சனையே, நான் எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்கலாம், நான் எப்படி சார் லோன்லாம் கட்டுறது, அதெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் முதல்ல போய் ஒரு வேலை மாற்றம் பண்ணுங்கள், இருக்கிற வேலையை வாங்கிக்கங்க. ஏன்னா அந்த கேது பகவான் என்ன பண்ணுவார்னா கெடுத்து தான் கொடுப்பார். அப்போ கெடுத்து கொடுக்கறதுனா என்ன அப்படின்னா முதல்ல கம்பி சம்பளத்தை உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து அவங்களே இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க, ஒரு பொசிஷன் கொடுப்பாங்க. அந்த வேலையை இந்த கேது பகவான் செய்வார். அதனால் கிடைச்ச வேலையை வாங்கிக்கிறது நல்லது, கிடைத்த பதவிகளை வாங்கி கொள்வது சிறப்பு. அதனால் ஒரு ஏற்றம் இருக்குமா?
அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அதே போல் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் கேது. இந்த குடும்பஸ்தானத்தில் கேது வரும்போது என்ன ஆகும்னா குடும்பத்தில் சண்டை வரும். நீங்கள் வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டீங்க. ஏற்கனவே பயங்கர டென்ஷனில் இருக்கீங்க. ஒன்றும் நோயினால் டென்ஷனில் இருப்பீங்க, இல்லை கடன் பிரச்சனைனால டென்ஷனில் இருப்பீங்க. வீட்டில் இருக்கவங்ககிட்டலாம் சண்டை போடுவீங்க. ஏதாவது ஒன்று அவங்கள குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு சண்டை வரும். அந்த மாதிரி வந்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். உங்கள்கிட்ட யாரும் பேசாமல் போயிடுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. சண்டை போட்டுருவாங்க அவங்களுமே. மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, இத்தனை நாள் தாங்கிக்கிட்டு இருந்தவங்களாம் என்ன நினைப்பாங்கன்னா, ஏதோ அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் ஏதோ பேசுகிறாரு. ஆனால் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க தேர்ந்து திட்டிடுவாங்க, போயா வேலையை பாரியா அப்படின்ட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உறவுகளுக்குள்ள சுமூகமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான விஷயங்களை நீங்கள் செய்யணும். அதுவாக நடக்காது, அதை மட்டும் பார்த்துக்குங்க. அதே போல் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு 8ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை இருக்குது. சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபைலுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும்னு நினச்சா தயவுசெய்து ட்ரை பண்ணுங்கள். அம்மாவுக்கு பார்க்காதீங்க, அப்பாக்காக பார்க்காதீங்க, கூட பிறந்தவங்களுக்காக பார்க்காதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. நீங்கள் வேலை இல்லாமல் இருந்தால் தான் அம்மா கஷ்டப்படுவாங்க, நீங்கள் வேலை இல்லாமல் இருந்தால் தான் அப்பா கஷ்டப்படுவார். அந்த வேலை வாய்ப்பை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு வெளிநாடு பயணம் பண்ணிங்கன்னா நிறைய சம்பாதிப்பீங்க, அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு வச்சுக்கலாம், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்ய முடியும், அதற்கான சூழ்நிலைகள் வரும், நல்லாவே இருப்பீங்க. சார் வெளிநாட்டில் இருக்கேன் சார், வெளிநாட்டிலையும் நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு சார், எனக்கு நிம்மதியாக இல்லை சார் நான் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த நிம்மதியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அந்த ராகு இருக்கும். அது என்ன பிரச்சனையாக இருக்கலாம், குடும்பத்தில் சண்டை, கணவன் மனைவிக்குள்ளே பிரிஞ்சே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலாம் சில பேருக்குலாம் வெளிநாட்டிலாம் இருந்திருக்கு. அஷ்டம சனியில் கருத்து வேறுபாடுனால ஏதாவது பிரிஞ்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு வார்த்தை நீங்கள் பேசியிருப்பீங்க, அதெல்லாம் பெரிய சண்டை வந்திருக்கும். இப்போ சேர முடியாமல் உட்காந்துட்டு இருக்கீங்க, ஒரே வீட்டிலேருந்து 2 ரூமில் உட்காந்து ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் பெரிய கஷ்டம். குழந்தைங்களால பிரச்சனை வந்திருக்கும். அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த ராகு கேது கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு முடிவுக்கு வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. திருமணம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. திருமணம் நடக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல கேது வரும்போது, குடும்பஸ்தானத்தில் கேது வரும்போது திருமணம் நடக்கும். ஆனால் வரன் பார்க்கும்போது இந்த தோஷங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு பண்ணுங்க. தேவையில்லாமல் வரன் வருது, 30 வயசாச்சு, இதெல்லாம் ஒன்றும் பார்க்கக்கூடாது, பார்க்க வேணாம்னு சொல்லிட்டாங்க ஜோசியர்னு சொல்லி கல்யாணம் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட கல்யாணம் பண்ணாதீங்க. அதே போல் அந்த ராகு 8ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக கொடுத்து அதில் ஒரு பிரச்சனையும் கொடுக்கும். ஜாக்கிரதையாக இருங்க. பிரிந்தவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு டைவர்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா அது கிடச்சிரும்.
அதே போல் அடுத்த திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளையும் இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது.
கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். என்னமா சொல்லுது இந்த ராகு கேது பெயர்ச்சி? ஒரு பெரிய அச்சம் அவங்களுக்கு. ஏன்னா வாழை போய் கத்தி வந்தது டும் டும்னு ஒரு நம்ம பாட்டு ஒண்ணு இருக்குது, ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு. அஷ்டம சனி போய் இப்ப 8ல ராகு வருது. நாங்க என்னதான் பண்றது, நாங்களாம் வாழ்றதா இல்ல நெக்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறதா, அதுதான் அவங்களுடைய ஒரு பெரிய கேள்வி அப்படின்னு வந்து சொல்லிடலாம். பயமே தேவை கிடையாது. என்னைக்குமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நேர் வழியில போறோம், எதையும் வந்து பெரிய ஆசைலாம் எதுவும் கிடையாது, நல்ல ஆரோக்கியமா இருக்கிறோம், அன்றாட தேவைக்கான செலவு, நம்மளுடைய வாழ்க்கையை லீட் பண்ணுவதற்கு பெரிய ஆசை பற்றுலாம் இல்லைன்னா இந்த கிரக பயிற்சிகளை கண்டுலாம் பயப்பட வேணாம். அதெல்லாம் யார் இருப்பா அப்படி? நம்முடைய முனிவர்கள் யோகிகள் இருப்பா. நாங்களாம் சாதாரண மனுஷனாச்சம்மா, எங்களுக்கெல்லாம் வந்து இப்படிலாம் இருக்க சொல்றீங்களே, நாங்களும் வந்து கொஞ்சம் லௌகிக வாழ்க்கையில கொஞ்சம் ஆசை தீர வாழணும்னு நினைக்க மாட்டோமா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய வந்து எமோஷனல் பாண்டிங் நிறைய இவங்களுக்கு இருக்கும். இந்த 8ல் வரக்கூடிய ராகு என்ன உணர்த்துறாருன்னா, நிறைய கடமைகள், நீங்க என்னென்ன கடமைகளை விட்டீங்க போன ஜென்மத்துல விட்டது, இல்ல இந்த ஜென்மத்துல வந்து நீங்க யாருக்கு என்னென்னலாம் செய்யணும். இந்த 8ஆம் இடம் என்ன பண்ணும் தெரியுங்களா? தேவையில்லாத பிரச்சனை, வம்பு வழக்கு வியாஜங்கள் தரும். இல்ல திடீர்னு நம்ம ரிலேஷன்ஷிப்ல யாருன்னா வந்து எப்பா எனக்கு தெரியாது, நீ தான் எனக்கு பாத்துக்கணும், எனக்கு பொருளாதார உதவியில இருந்து, எனக்கு ஒரு மருத்துவ உதவியில இருந்து, எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையை எப்படி எடுத்துன்னு போறதுன்னு தெரியல, நீ தான் என்ன பாத்துக்கணும்னு டக்குன்னு வந்து ஒரு உறவு உட்காந்துரும். நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது. அது நம்ம உடன்பிறப்பா இருக்கும், இல்ல நம்ம க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பா இருக்கும், இல்ல நம்ம வந்து நல்லா பழகினவங்களா இருக்கும். அவங்களுக்கு நம்ம எப்படி வந்து உதவி செய்ய முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியும்? அதை வந்து இந்த காலகட்டம் எடுத்துட்டு வந்துடும். இந்த காலகட்டம் 8 தீர்க்க முடியாத கடன், நோய், எதிரி. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? ரொம்ப அவேரா இருக்கணும். வம்பு வழக்கு எங்கேயாவது நடக்குது, இல்ல இந்த இடத்துல போனா எதனா ஒரு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு தெரிஞ்சா லாவகமாக அந்த இடத்துல இருந்து நம்ம நகர்ந்து வந்துடணும். அது தாண்டி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய வந்து இந்த பாசத்தெல்லாம் வச்சுட்டுலாம் எதிர்பார்க்க கூடாது. இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நல்லா தாங்க இருந்தாரு, இன்னும் நெஞ்சு லைட்டா வலிக்குதுன்னாரு, போனாருங்க ஆளு வீட்டுக்கே திரும்பலாங்க அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இது 4ஆம் இடம் இந்த இருதயத்தையும் குறிக்கும், நுரையீரல் அதெல்லாம் இருக்கும், அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுல ஒரு இன்ஃபெக்ஷனு, அதே போல பேக் போன் பிரச்சனை, ஷோல்டர் பிரச்சனை, அதே போல அஜீரண சம்பந்தப்பட்ட கோளாறு, ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட், இந்த மாதிரி வந்து தேவையில்லாத ஒரு இன்ஃபெக்ஷன்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். அதனால உடல் ஆரோக்கியத்துல உங்களுக்கு அதே மாதிரி 6, 8ல என்ன கிரகங்கள் கனெக்டிவிட்டி ஆயிருக்கோ அதை சம்பந்தப்பட்ட நோய்களும் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா நிறைய வந்து இந்த நின்றுகிட்டே வேலை பார்ப்பாங்க இல்லையா, இந்த வெரிகோஸ் வெயின், அதே போல நிறைய இந்த வண்டி டிராவல்ல இருக்கிறவங்களுக்குலாம் அந்த பேக் பெயின், நம்ம கழுத்து சம்பந்த சிஸ்டத்தை பாக்குறோம் அவங்களுக்குலாம் அந்த கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, போன்ஸ் கால்சியம் குறைபாடு இல்லாம, அதே போல ரத்தம் சுத்தப்படுத்திக்கணும். எட்டுல எல்லாம் ராக வரும்போது ரத்தத்துல சத்து இல்லைங்க, ஹீமோகுளோபின் கவுண்ட் கம்மியா இருக்குது அப்படின்ட்டுருவாங்க. முருங்கைக்கீரையை அடிக்கடி உணவுல சேர்த்து கொள்வது, அத்திப்பழம் வந்து உணவுல எடுத்துக்கொள்வது, கந்த சஷ்டி கவசம் தினமும் படிக்கணும். தினமும் கந்த சஷ்டி கவசத்தை படித்து கொண்டு வரும்பொழுது இந்த சனி வீட்டுல ராகு அவர் பண்ணக்கூடிய அந்த சேஷ்டை எல்லாம் குறைச்சிக்குவாரு. ஏன்னா குருவுடைய பார்வையும் இருக்கு. அதனால கொஞ்சம் நம்ம தைரியமா கடந்து வந்துடலாம். இந்த ரெண்டுல இருக்கிற கேது பண்ற அட்டகாசம்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகள் தான் நமக்கு பிரச்சனையே. பணம் குடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், இதெல்லாம் ரொம்ப கவனம். நம்மளே ஏற்கனவே இப்போ புரிஞ்சுக்காம பேசுவோம். இப்ப நம்ம கிட்ட பேசுற குடும்ப உறவுகள்லாம் நம்ம ஒண்ணு பேசுறோம், அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்குவாங்க. தேவையில்லாத வாக்கு விவாதங்கள், வியாஜியங்கள்லாம் வரும். இதெல்லாம் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். அதே போல இந்த காலகட்டம் வந்து ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, பாக்குறது, கேட்கறது, ருசிக்கிறது, ரசிக்கிறது, இதன் மூலியமாவே நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படும். என்னன்னா தேவையில்லாம அன்டைம்ல சாப்பிட்டுருவோம், தேவையில்லாம டக்குன்னு வார்த்தையை விடுறது, அதே போல நல்ல விஷயங்களை பேசுறது, நல்ல செயல்களை எல்லாம் செய்யும் போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய இன்னர் பார்ட்ஸ் எல்லாம் நல்லா வேலை செய்யும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, எதுக்கு நல்லதை நல்லதை நல்லதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், இதுதான் காரணமே. அப்ப இந்த காலகட்டம் 8ல் வரக்கூடிய ராகுவுக்கும் 2ல் வரக்கூடிய கேதுவுக்கும் இவங்களை வந்து நம்ம வந்து ஒரு நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கணும். என்னம்மா எப்படி சொல்லிட்டீங்க, இவங்களை ஆரோக்கியமா வச்சுக்கணும்? ஆமா, இவங்க எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாம நம்மள இருக்கணும்னா இறை மார்க்கம் தான். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க ஆதரவற்றவருக்கு தான தர்மம் பண்றீங்களோ, டெய்லியும் நித்திய பிரார்த்தனை, தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி 5 நிமிடம் வந்து அந்த தீபத்து முன்னாடி உட்காரும் போது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம். உங்களுக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும், உங்களுடைய குலதெய்வம் இருக்கும். இந்த காலகட்டம்லாம் குலதெய்வ கோயில்ல போய் ஒரு பொங்கல் வச்சு உங்களுடைய நேர்த்தி கடன் எதனா இருந்தா அதெல்லாம் செலுத்திட்டு வாங்க, இல்ல ஒரு கோரிக்கையாவது வச்சுட்டு வாங்க. இந்த முறை வந்து நீங்க போய் ஒவ்வொரு முறையும் குலதெய்வ ஆலயத்துக்கு செல்லும் பொழுதும் ஒரு விபூதி, ஒரு குங்குமம் பாக்கெட் அந்த தெய்வத்தோட பாதத்துல வச்சுட்டு எடுத்துட்டு வந்து வைத்து கொள்ளும் பொழுது மிக அசாதாரணமான சூழலையும் நீங்க அசால்ட்டா கடந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில்ல வேலை செய்யற இடங்கள்ல நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். மன சோர்வு ஏற்பட்டுடும். மன சோர்வு ஏற்படுறதுனால நமக்கு உடல் சோர்வு ஆயிடும். அப்ப உடல் சோர்வுலாம் ஏற்பட்டா ஒரு ஃபோக்கஸ், ஒரு கான்சன்ட்ரேஷன்லாம் இருக்காது, சிறப்பா செயல்பட முடியாது. இனி நாங்களும் வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு, ஏன்னா இந்த கடகத்துலதான் 6, 8, 12க்குரிய நட்சத்திரங்கள் இருக்கும். நிறைய லைஃப்ல வந்து ஏற்றத்தாழ்வுகளை காணக்கூடியவர்கள் இவர்கள். அதே போல உறவுகள் சார்ந்த பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை, பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனையை நிறைய வந்து இவங்க கடந்து வரக்கூடியவர்கள். இந்த காலகட்டம் நீங்க ரொம்ப பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இதெல்லாம் இருந்துருச்சுன்னா ரொம்ப சிறப்பாக வந்துடலாம். ஏன்னா ஏற்கனவே இந்த அர்த்தாஷ்டம சனியில கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கும், அதை அப்படியே கொஞ்சம் நீண்டு கொண்டு வரும். அதையும் வந்து நீங்க இந்த காலகட்டம் கேர்ஃபுல்லா உடல் ஆரோக்கியத்திலையும் வாய் வார்த்தையில பணம் எப்படி நம்ம செலவு பண்ண போறோம், வருமானம் இருக்காது, செலவு திடீர்னு வந்துடும். அந்த திடீர் செலவுக்கு என்ன பண்ணுவோம், தேவையில்லாம கடன் வாங்குவோம். அந்த தனிநபர் கடன்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆக்கப்பூர்வமான கடனை வாங்கி ஏதாவது நம்ம ஒரு முயற்சி பண்ணலாமே தவிர தனிநபர் கடன் வாங்கி இந்த காலகட்டம் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அப்ப கடகம் தினமும் காலையில எழுந்த உடனே 21 தோப்பு கரணம் வந்து போட்டுடணும். ஒரு 50 வயசுக்குள்ள இருக்கிறோம் அப்படின்னா கிழக்கு முகமா, 50 வயசுக்கு மேல இருக்கிறோம்னா நாம வந்து வடக்கு பக்கமாக இருந்து போட்டு தீபம் ஏற்றி அந்த 4:45 பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து வழிபாடு வச்சுக்கணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார வருவாய் மிக சிறப்பாக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணுங்களேன், நீங்களே கமெண்ட்ல சொல்லிடுவீங்க. சிவ வழிபாடு எவ்வளவுக்கு எவ்வளவு சிவ வழிபாடு, திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது, இல்ல நம்ம சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, இதெல்லாம் பண்ணும் பொழுது விரயங்கள் உங்களுக்கு சுப விரயங்களாக இருக்கு. இப்ப வரக்கூடிய விரயங்கள் ஒரு குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்றது, ஒரு வண்டி வாகனம் மாத்துறது, ஒரு சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வது, இந்த மாதிரி வந்து ஒரு சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கு இந்த கிரக பயிற்சியை நீங்க சிறப்பாக கையாளணும். கடக ராசி லக்னக்காரர்கள் நல்லா இந்த காலகட்டங்கள்ல நிறைய தான தர்மம் பண்ணுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீரும் நம்மளுடைய தானமும் தான் நம்மளுடைய கர்மாவை குறைக்கும். கடகம் இந்த காலகட்டம் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது, தாய்கிட்ட என்னைக்கும் ஆசீர்வாதம் வாங்கும் போது நீங்க அம்சமாக அருமையாக அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்குது. உங்க சுய ஜாதகத்துல என்ன மாதிரியான தசாபுதி நடக்குது, சனி ராகு கேது தசாபுதி அந்தரம் நடத்துது, இல்ல சூரிய தசா அந்தரம் நடத்துதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். பயணங்கள்ல இரவு நேர பயணங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சின்ன ஒரு உடல் உபாதை இருந்தாலும் அசால்ட்டா இருக்கக்கூடாது. இல்லைன்னா எங்க பரம்பரையிலே இந்த மாதிரிலாம் ஒரு நோய் இல்லைங்க எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால அலாட்டா இருந்து கொள்ளணும். கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது திருச்செந்தூர் சென்று வழிபட்டு அந்த பன்னீர் இலையில் கிடைக்கக்கூடிய விபூதியை நீங்க வந்து பிரசாதமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்க வந்து உடலில் பூசிக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு அது வந்து ஒரு சிறப்பான அருமருந்தாக இருக்கும்.